நூற்றி நான்காம் சங்கீதம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் ஒலியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையைப் போல் விரித்திருக்கிறீர் தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார் அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடி நீர் பருவதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது அவைகள் உமது கண்டிதத்தால் விலகியோடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர் அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார் அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும் அங்கே கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும் அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும் தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார் உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் உழைப்பிக்கிறார் மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருகளும் சாரத்தினால் நிறைந்திருக்கும் அங்கே குருவிகள் கூடுகட்டும் தேவதார் விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம் சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார் சூரியன் தன் அஸ்தமானத்தை அறியும் நீர் இருளை கட்டளையிடுகிறீர் காலமாகும் அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் பாலசிங்கங்கள் இறைக்காக கர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும் சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக் கொள்ளும் அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான் கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர் பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணற்ற ஜீவன்கள் உண்டு அதிலே கப்பல்கள் ஓடும் அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும் நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தி ஆகும் நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும் நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டும் தங்கள் மண்ணுக்கு திரும்பும் நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும் நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர் கருத்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும் கருத்தர் தம்முடைய கிரியைகளில் மகிழுவார் அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும் அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும் நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதா இருக்கும் நான் கர்த்தருக்குள் மகிழுவேன் பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அல்லேலுயா